இயேசு தமக்கு வேண்டியவர்களுக்கே குருப்பட்டம் என்னும் திருப்பட்டத்தை கொடுக்கிறார். இயேசு தமக்கு வேண்டியவர்களுக்கே குருப்பட்டம் என்னும் திருப்பட்டத்தை கொடுக்கிறார். உலகில் தீமை எந்த சீமையில் நடந்தாலும் தம் குருக்கள் மூலம் அதை தடுக்கிறார். குருக்கள் நம் மனதை செம்மையாக்கி நமக்கு நன்மை செய்வது உண்மை. குருக்கள் நம் மனதை செம்மையாக்கி நமக்கு நன்மை செய்வது உண்மை. நம்மிடம் இன்மொழி பேசி நல்வழியில் நடத்துவதுதான் குருக்களின் தன்மை. நம்மிடம் இன்மொழி பேசி நல்வழியில் நடத்துவதுதான் குருக்களின் தன்மை. குருக்கள் இறை திட்டத்தை நிறைவேற்றத்தான் குருப்பட்டத்தை பெற்றார். குருக்கள் இறை திட்டத்தை நிறைவேற்றத்தான் குருப்பட்டத்தை பெற்றார். அவர்கள் இறையருளின் மறைபொருளை அறியத்தான் இறையியலையும் கற்றார். குருக்கள் இறை திட்டத்தை நிறைவேற்றத்தான் குருப்பட்டத்தை பெற்றார். அவர்கள் இறையருளின் மறைபொருளை அறியத்தான் இறையியலையும் கற்றார். குருக்கள் மனதில் மண்டி கிடக்கிறது ஞானம். குருக்கள் மனதில் மண்டி கிடக்கிறது ஞானம். இதற்கு காரணம் அவர்கள் செய்யும் தியானம். குருக்கள் மனதில் மண்டி கிடக்கிறது ஞானம். இதற்கு காரணம் அவர்கள் செய்யும் தியானம். இயேசுவின் தாய் தூய கன்னிமரிதான் இவர்களுக்கு துணை. இயேசுவின் தாய் தூய கன்னிமரிதான் இவர்களுக்கு துணை. ஜெபமாலைதான் அலகையை வெல்ல இவர்கள் கையிலுள்ள கணை. சதிகாரன் சாத்தானை முறியடித்த நம் அதிதூதர்தான் இவருக்கு காவல். சதிகாரன் சாத்தானை முறியடித்த நம் அதிதூதர்தான் இவர்களுக்கு காவல். இவர்களோ மாண்டபின் மீண்ட நம் ஆண்டவரின் ஏவல். இயேசு இவர்களுக்கு தினமும் திருவிருந்து தருவார். இயேசு இவர்களுக்கு தினமும் திருவிருந்து தருவார். அதனால் இவர்கள் தேவ திருவருளை பெறுவர். இயேசு இவர்களுக்கு தினமும் திருவிருந்து தருவார். அதனால் தான் இவர்கள் தேவ திருவருளையும் பெறுவார். நமக்கு திருவிருந்தை குருமார்களே பரிமாறுவார். நமக்கு திருவிருந்தை குருமார்களே பரிமாறுவார். திருவிருந்தை பரிமாறும் போது குருக்களும் இயேசுவைப் போல உருமாறுவார். இயேசு இவர்களுக்கு தினமும் திருவிருந்து தருவார். அதனால் இவர்கள் தேவ திருவருளையும் பெறுவார். நமக்கு திருவிருந்தை குருமார்களே பரிமாறுவார். திருவிருந்தை பரிமாறும் போது குருக்களும் இயேசுவைப் போல உருமாறுவார். இதை அறிந்து கொள்ள நமக்கு தேவை ஞானம். இதை அறிந்து கொள்ள நமக்கு தேவை ஞானம். அதை நமக்கு ஞானத்தை படைத்த இறைவன்தான் தர வேண்டும் தானம்.